நபர்களை பார்க்கறேன். அவங்களோட புழுக்கம், வேதனை என்னன்னா, நான் காலத்தை இழந்துட்டேங்க, நேரத்தை இழந்துட்டேங்க, இளமையை இழந்துட்டேங்க. நான் அப்பெல்லாம் வந்து திறமையை வெளிக்காட்டணும்னு நினைச்சேன், அப்ப நான் படிக்கணும்னு நினைச்சேன், காலத்தை விட்டேங்க, நேரத்தை விட்டேங்கன்னு அப்படியே புழுங்குவாங்க, அப்படியே வேதனை அடைவாங்க. அந்த காரியத்தை நீங்க செஞ்சிடாதீங்க. நாளைக்கு செஞ்சுக்கலாம், நாளன்னைக்கு செஞ்சுக்கலாம், அதெல்லாம் வந்து கோழையோட வார்த்தை, அதெல்லாம் சாத்தானின் வார்த்தை. தெய்வத்தின் வார்த்தை என்னன்னா, கடவுளின் வார்த்தை என்னன்னா, இன்றே செய், நன்றே செய். ஏன்னா காலமும் நேரமும் போனா திரும்பி வரவே வராது. ரொம்ப கவனமா இருங்க, ரொம்ப அவேர்னஸா இருங்க. அதே மாதிரி நீங்க விட்ட வார்த்தையும் போனா திரும்பி வரவே வராது. நீங்க செய்த செயலும் போனா திரும்பி வரவே வராது. அதனால நாளைக்கு செஞ்சுக்கலாம், நாளன்னைக்கு செஞ்சுக்கலாம், இது மாதிரி கோழைத்தனமா பயந்து நடுங்காதீங்க. இப்பயே செய்யுங்க.